ஓம் சக்தி. Denmark Sri Abirami Amman ஆலய புரட்டாதி சனி விஞ்ஞாபனம். அம்பிகை அடியார்களே, நிகழும் விசுவாச வருடம் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புரட்டாதி சனி விரதம் ஆரம்பமாகி பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நான்கு புரட்டாதி சனிகளும் நடைபெற இருக்கின்றது. நடைபெறவிருக்கும் புரட்டாதி சனி விசேட பூஜைகள் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் விசேடமாக மூன்று கால யாக பூஜைகளும் சிறப்பு அபிஷேகங்களும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நான்கு புரட்டாதி சனி விழாக்களும் விசேடமாக யாகசாலை அமைத்து நவகும்பம் வைத்து வெகு விமர்சையாக பூஜைகள் நடைபெறும். சனிக்கிழமைகள் காலை பத்து மணி அளவில் மங்கள வாத்தியங்களுடன் விசேட யாக பூசைகள் தீபாராதனைகளுடன் நடைபெறுவதற்கு அபிராமி அம்பாளின் திருவருளும் ஸ்ரீ அபிராமி உபாசகி அம்மையாரின் ஆசிகளும் கைகூடியுள்ளது. முக்கிய குறிப்பு: அடியார்கள் உங்கள் நோய்கள், இன்னல்கள், நவகிரக தோஷங்கள் நீங்குவதற்காக நவகிரக நாயகர்களுக்கு, குறிப்பாக சனீஸ்வர பகவானுக்கு அடியவர்களின் கரத்தால் நீர் எடுத்து குருவாகி ஸ்ரீ மாதாஜி அன்னையாரிடம் கொடுத்து அபிஷேகங்கள் செய்து எள்ளெண்ணெய் தீபங்கள் எரித்து அபிராமி அம்பாளினதும் உபாசகி அம்மையாரினதும் அருட்கடாட்சத்தை பெற்று மனசாந்தியையும் நிம்மதியையும் அடைந்து குடும்பத்தில் சுபிட்சத்தை பெறுவீர்களாக. உலக நாடுகளில் இருக்கும் அடியவர்கள் தபால் மூலம் முன்கூட்டியே நவதானியத்தை அனுப்பி வைத்தால் தாயார் அவர்கள் நலன் கருதி பிரச்சனைகள் துன்பங்கள் நீங்க யாகத்தில் அவற்றை சேர்ப்பிப்பார். மூன்று கால யாக பூஜைகளில் ஒரு பூஜையை உங்களின் பெயர்களில் உபயமாக செய்ய விரும்பும் அடியார்களும் எள்ளெண்ணெய் எரிக்க விரும்பும் அடியார்களும் ஆலயத்துடன் மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொண்டு தங்களின் தொலைபேசி இலக்கத்தை அறியத்தரவும். புரட்டாதி சனி தினங்களில் அன்னதானம் வழங்கப்படும். ஆலய தொடர்புக்கு telephone number zero zero four five nine one four four seven nine two six. Website W W W dot Abiramiamman dot D K. Om Shakti.